Welcome to S B S cook and craft. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு மேட்டு தான். இதுக்கு chrochet ஊசி வந்து எயிட் எம்எம் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா டூத் ப்ரெஷ்ஷை வந்து நுனியில் மெல்ட் பண்ணிவிட்டு அதை பெண்ட் பண்ணி அதையும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது ரெண்டு வச்சையும் இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இந்த மேட்டுக்கு ஆஸ் யூஷுவல் வழக்கம் போல் நம்ம வந்து ஒரு த்ரெட்டு எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கேன், கொஞ்சம் பெருசாக எடுத்திருக்கேன். இதில் வந்து மேஜிக் ரிங் ஃபஸ்ட்டு போடுவாங்க. மேஜிக் க்ரோஷா தெரிஞ்சவங்களுக்கு இது நல்லா ஈஸியாக இருக்கும். இல்லைனாலும் இதை பார்த்து நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். இது எதுக்கு அப்படின்னா இந்த சர்க்கிள் வந்து ஃப்ளாட்டாக வர்றதுக்காக பண்ணுறது. ஃபஸ்ட்டு ஒரு செயின் போட்டுட்டு அதுக்கு அடுத்து வந்து இன்னொரு செயின் வந்து போடுவாங்க. எதுக்குன்னா ஹைட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு. இது ஃபஸ்ட்டு செயின். இதுக்கு அடுத்து இன்னொரு செயின் போடணும். இது ஃபஸ்ட்டு டபுள் க்ரோஷே அப்படின்னு எடுத்துக்கலாம் நாம். இப்போ அந்த மேஜிக் ரிங்கை சுற்றி நம்ம பன்னெண்டு டபுள் க்ரோஷே போடணும். இப்போ செகண்ட் டபுள் க்ரோஷே போட போகிறோம். மேட்டு வந்து கொஞ்சம் மெத்து மெத்து வேணும்னு கேட்டாங்க, கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் கிளாத்தை வந்து கொஞ்சம் அதிகமாக ஒரு ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ராவே வந்து விட்டு கட் பண்ணியிருக்கேன். ஸோ நீடில் வச்சு இழுக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் மெலிசாகவும் கட் பண்ணிக்கலாம். ஒரு ஒன் இன்ச் இருந்தாலே போதும். அப்படி போடும்போது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் போடுறதுக்கு. என்னுடைய சேனலில் இன்னும் மேட் வந்து எத்தனை விதமாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். டைம் கிடைக்கும்போது அதை பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் போட்டுட்டு டுவெல் டபுள் க்ரோஷே வந்துருச்சு அப்படின்னு கவுண்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு அடுத்து வந்து அந்த மேஜிக் ரிங்கோட எக்ஸ்ட்ரா இருக்கும் இல்லையா, அந்த உள்ளேருந்து வர்ற அந்த த்ரெட்டை வந்து இழுக்கணும். இழுத்திங்கன்னா நல்லா டைட் ஆயிரும். அது இழுக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா டுவெல் ஸ்டிச்சஸ்க்கு நடுவில் இருக்குது இல்லையா, அதனால் இழுக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதை இழுத்திங்கன்னா பர்ஃபெக்டாக ஒரு சர்க்கிள் கிடைக்கும். எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணிவிடுங்க.
இப்போ அடுத்து அந்த ரன்னிங் கார்டில் வந்து நான் வேறு கலர் ஆட் பண்ணிக்கிறேன். செகண்ட் ரவுண்டுக்கு எனக்கு வேறு கலர் தேவை, அதனால் வேறு கலர் ஆட் பண்ணிக்கிறேன். எப்படி அதை வந்து எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து நம்ம அட்டாச் பண்ணணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே நிறைய வீடியோஸில் போடுற எல்லா மேட்டுக்கும் நான் வந்து இந்த மாதிரி அட்டாச் பண்ணி காட்டியிருக்கேன். அந்த மாதிரி அட்டாச் பண்ணிக்க வேண்டியது தான். இப்போ first double double crochet twelve stitches போட்டோம். இப்போ ஒரு ஒரு ஸ்டிச்சில் இருந்தும் ரெண்டு ரெண்டு டபுள் க்ரோஷே போடணும். இது எப்படி வந்து சர்க்கிளை வந்து பெருசாக்கிறதுக்கு எப்படி ஸ்டிச்சஸை இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு எழுதி போட்டிருக்கேன் பாருங்கள். இது வந்து பேக்கில் இருந்து உள்ளே கொடுத்து எடுத்திங்கன்னா பர்ஃபெக்டாக வரும். அந்த ஃபஸ்ட்டு ஸ்டிச்சோட பேக்கில் இருந்து உள்ளே கொடுத்து எடுத்திங்கன்னா அந்த சர்க்கிள் வந்து பர்ஃபெக்டாக வரும். எடுத்துட்டு மறுபடியும் அதுக்குள்ளேயே விடணும் ஸ்டிச்சு. அடுத்த ஸ்டிச்சு ஸ்டார்டிங் ஸ்டிச்சை வந்து அதிலே வந்து உள்ளே விடணும். அந்த ஸ்லிப் not போட்டோம் இல்லையா, அந்த ஸ்டிச்சுக்குள்ளேயே. இப்போ இதில் ஒரு ஒரு ஸ்டிச்லேயும் ரெண்டு டபுள் க்ரோஷே போடணும். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டிச்சாக கன்சிடர் பண்ணிக்கணும். அதுக்குள்ளேயே இன்னொரு டபுள் க்ரோஷே ஸ்டிச் ஸ்டிச்சு போடணும். இதே மாதிரி எல்லாத்துலேயும் டபுள் க்ரோஷே போட்டாச்சு. ஆஸ் யூஷுவல் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டிச்சில் பேக்கில் வந்து ஊசியை உள்ளே விட்டு மறுபடியும் போடணும். இப்போ அடுத்த ரவுண்டு வந்து one C one double crochet, அதுக்கடுத்து அடுத்த ஸ்டிச்சில் டூ டபுள் க்ரோஷே அப்படி இன்க்ரீஸ் பண்ணணும். தேர்ட் ரவுண்டில் two single double crochet, one double crochet அந்த மாதிரி போட்டுட்டு இன்க்ரீஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து டுவெல் டபுள் க்ரோஷே போடணும். அதுக்கடுத்து ஒரு ஒரு ஸ்டிச்லேயும் ரெண்டு ரெண்டு டபுள் க்ரோஷே போடணும். அதுக்கடுத்து ஒரு ஸ்டிச்சில் சிங்கிள் டபுள் க்ரோஷே, அடுத்த ஸ்டிச்சில் ரெண்டு டபுள் க்ரோஷே போடணும். அதுக்கடுத்த ரவுண்டில் வந்து ஒரு சிங்கிள் டபுள் க்ரோஷே, இன்னொரு சிங்கிள் டபுள் க்ரோஷே, அடுத்தது ரெண்டு டபுள் க்ரோஷே, அதுக்கடுத்த ரவுண்டில் வந்து இன்னொன்று சிங்கிள் க்ரோஷே ஆட் பண்ணிக்கணும்.
டபுள் chrochet, அதாவது டபுள் chrochet வந்து ரெண்டு ஸ்டிச்சுன்னு சொல்லுவோமா, அதுக்கு அடுத்து ஒரு ரவுண்டில் வந்து one two one one two one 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 two one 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 two அந்த மாதிரி நம்ம இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகணும். இது கையில் பின்னுறதால நமக்கு வந்து சீக்கிரமாக வந்து அறுந்து போகாது. நீங்கள் மிஷின் வாஷில் போட்டாலும் சரி, ஹேண்ட் வாஷில் போட்டாலும் சரி, நல்லாவே இருக்கும். எங்கேயும் வந்து கட் ஆகாது. அட்டாச் பண்ணி போட்டாலுமேவும் நமக்கு வந்து கட் ஆகாது, நல்லா நீடித்து உழைக்கும். வீட்டில் சும்மா இருக்கும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். ஓல்டு லெகிங்ஸில், சாரீ, காட்டன் சாரீஸில் அந்த மாதிரிலாம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டிஷர்ட்ஸு, ஓல்டு டிஷர்ட்ஸு, பனியன்ஸ் அந்த மாதிரி இருக்கிறதுல எல்லாத்தையும் நீங்கள் கட் பண்ணி உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கலர் சூஸ் பண்ணி போட்டு பாருங்கள். அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கும். நீங்கள் ஸ்டிச்சு கரெக்டாக போட்டிங்கன்னா அந்த எண்டில் வந்து இப்போ ஒன் டூ ஒன் டூ அப்படி போடுறோன்னா கரெக்டாக எண்டில் வந்து டூவில் முடியும். அடுத்து one single single double crochet இருக்கும். அந்த மாதிரி ஸ்டிச்சு வந்து கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி இன்க்ரீஸ் பண்ண வேண்டியது தான். நீங்கள் கலர் மட்டும் மாற்றி மாற்றி போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. க்ரோஷா தெரியலனாலும் இதில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மூணு சிங்கிள் டபுள் chrochet, அடுத்தது டபுள் டபுள் chrochet ஒன்று. இந்த நீடிலையும் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுவும் ஈஸியாக தான் இருக்கும் உங்களுக்கு. இன்கேஸ் இந்த மாதிரி பெரிய நீடில் க்ரோஷா வந்து உங்களுக்கு தனியாக கிடைக்குமான்னு தெரியல. எனக்கு வந்து செட்டாக தான் நான் வாங்கினேன். இல்லை செட்டாக வாங்கி நான் யூஸ் பண்ண போகிறதில்ல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, மேட்டு மட்டும்தான் போட போகிறேன் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா, நீங்கள் இந்த மாதிரி டூத் ப்ரஷ்ஷை வந்து நுனியில் அந்த பிரிசில்ஸ் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு லேசாக வந்து ஹீட் பண்ணி பெண்ட் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு ஈஸியாக வரும். பட் அந்த நீடில் எண்டில் வந்து ஸ்மூத்தாக இருக்கணும் உங்களுக்கு, அப்போ தான் இழுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். மூணு சிங்கிள் டபுள் chrochet, ஒன்று டபுள் டபுள் chrochet, இந்த மாதிரி ஒவ்வொரு ரவுண்டுக்கும் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். கிட்டத்தட்ட பாதி ரெடி ஆயிடுச்சு. நல்லா இருக்கா மேட்டு?
பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.